நாம் பார்க்க இருப்பது திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. திருச்சி தமிழ்நாட்டின் முக்கியமான நகர், இரண்டாவது தலைநகரம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகள் திருச்சியை தலைநகரமாக ஆக்குவோம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களின் வாக்கு சதவிகிதமும் அதிகரித்து கொண்டே வருகிறது. நாம் தமிழர் கட்சியானது தற்போதைய சீரான வாக்கு சதவீத வளர்ச்சியில் சென்றால் 2031இல் அவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அப்போது அவர்கள் திருச்சியை தலைநகரமாக ஆக்குவார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். திருச்சி தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய சர்வதேச விமான நிலையத்தையும் கொண்டுள்ளது. சென்னைக்கு அடுத்ததாக சர்வதேச விமான பயணிகள் அதிகம் பேர் பயணிப்பது திருச்சியிலிருந்து தான். திருச்சியிலிருந்து சிங்கப்பூருக்கு தினமும் 5 விமான சேவைகள் உள்ளன. மலேசியாவிற்கு தினமும் 3 முதல் 4 விமான சேவைகளும், துபாய், அபுதாபி, துபாய், சார்ஜா போன்ற இடங்கள், கொழும்பு போன்ற இடங்களுக்கு தினமும் ஒரு விமான சேவையும் உள்ளன. இவை போக அபுதாபி, மஸ்கட், குவைத் போன்ற இடங்களுக்கும் திருச்சியிலிருந்து விமான சேவைகள் உள்ளன. வியட்நாமிற்கும் திருச்சியிலிருந்து விமான சேவை உள்ளது. கோயம்புத்தூர் அதிக பயணிகளை கையாளும் இரண்டாவது பெரிய விமான நிலையமாக இருந்தாலும் திருச்சி தான் சர்வதேச பயணிகளை அதிகமாக கையாளும் இரண்டாவது பெரிய விமான நிலையமாக உள்ளது. தமிழ்நாட்டின் முக்கியமான பகுதி. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை யார் வெற்றி பெறுவார்கள் என்று பார்க்கலாம். திருச்சியில் திருச்சி மேற்கு, கிழக்கு, கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை ஆகியவை புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த சட்டமன்ற தொகுதிகள். மற்ற 4 சட்டமன்ற தொகுதிகள் திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது காங்கிரஸ் கட்சியின் சு. திருநாவுக்கரசர் அவர்கள் திருச்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சியின் 6 சட்டமன்ற தொகுதிகளும் திமுக வசமே உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வசம் உள்ளன. கந்தர்வக்கோட்டை மட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வசம் உள்ளது. மற்ற 5 தொகுதிகளும் திமுக வசம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை அதிமுக தோற்றபோது திருச்சி நாடாளுமன்றத்திற்குட்பட்ட எல்லா இடங்களிலுமே அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். பிஜேபியுடன் கூட்டணி வைத்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம். திருச்சியில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கிறார்கள். முன்பு, அதாவது 2009ஆம் ஆண்டு தொகுதி வரையறைக்கு முன்பு வரை முசிறி, லால்குடி, திருச்சி 1, 2, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர் ஆகிய திருச்சியின் மாவட்டத்திற்கு உட்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டிருந்திருக்கிறது. தொகுதி வரையறை சரியாக இருந்திருக்கிறது. அதன் பின்னர் புதுக்கோட்டை மாவட்டம் கலைக்கப்பட்டதால் புதுக்கோட்டையின் கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிகள் இணைக்கப்பட்டிருக்கின்றன.
திமுக நிறைய முறை வென்றிருந்ததாலும் திருச்சியில் தற்போது 6 தொகுதிகளும் திமுக வசம் இருந்தாலும் ஜெயலலிதா காலத்தில் திருச்சியானது அதிமுகவின் கோட்டையாக விளங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார் எம்எல்ஏவாக. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தமிழகம் முழுவதும் 28 தொகுதிகளில் வென்றது. அப்போது ஈழப்பிரச்சனை உச்சத்தில் இருந்தாலும் மின்வெட்டு போன்ற காரணங்கள் இருந்தாலும் திமுகவின் இலவச திட்டங்கள் மற்றும் காங்கிரஸ் திமுக கூட்டணி அமைந்ததால் அவர்களுக்கு கிடைத்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர்களின் வாக்குகள் மற்றும் விஜயகாந்த் வாக்குகளை பிரித்தது ஆகிய காரணங்களால் திமுகவானது 28 தொகுதிகளில் வென்றது தமிழகம் பாண்டிச்சேரியில். ஆனால் 12 தொகுதிகளில் தோற்றது. அந்த 12 தொகுதிகளில் திருச்சியும் ஒன்று ஆகும். திருச்சியில் அப்போது அதிமுக வெற்றி பெறுவதற்கு காரணம் ஸ்ரீரங்கம் பகுதியில் அவர்களுக்கு கிடைத்த ஸ்ரீரங்கம் தொகுதியில் அவர்களுக்கு கிடைத்த அதிக வாக்குகளே காரணம் என்றும் கூறப்பட்டது. அதனால் தான் ஜெயலலிதா ஸ்ரீரங்கத்தில் வந்து போட்டியிட்டார் என்றும் கூறப்பட்டது. 96ஆம் ஆண்டு ஜெயலலிதா அது எதிர்ப்பு அலை வீசிய போது அடைக்கலராஜ் அவர்கள் இங்கு வெற்றி பெற்றிருக்கிறார். தமாக திமுக கூட்டணி வேட்பாளர் 32.5% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். காங்கிரஸ் வேட்பாளர் 24.45% வாக்குகளை பெற்றிருக்கிறார். திமுக கூட்டணியில் போட்டியிட்ட கம்யூனிஸ்டுகள் 7.5% வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். இது நல்ல வாக்கு சதவீதமாகும். ஜெயலலிதா எதிர்ப்பலையால் அனைத்து வாக்குகளும் திமுக கூட்டணிக்கு சென்றதையும் தாண்டி அவர்கள் 7.5% வாக்குகள் பெற்றது நல்ல வாக்கு சதவீதம். பிஜேபி 2.13% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். 8ஆம் ஆண்டு அதிமுக பிஜேபி கூட்டணி வேட்பாளர் ரங்கராஜன் குமாரமங்கலம் வெற்றி பெற்றிருக்கிறார். பிஜேபிக்கு இங்கு 2% வாக்குகளை இருந்தாலும் ஜெயலலிதா இந்த தொகுதியை பிஜேபிக்கு வழங்கி இருக்கிறார். அவர்களும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 38.39% வாக்குகள் பெற்று ரங்கராஜன் குமாரமங்கலம் வெற்றி பெற்று மத்திய அமைச்சரானார் 98ஆம் ஆண்டு. இடம் அடைக்கலராஜ் 6.57% வாக்குகளை பெற்று அடைக்கலராஜ் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி பார்த்தால் அடைக்கலராஜ் அவர்கள் 2%க்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக தமுக வேட்பாளர் தோல்வியடைந்திருக்கிறார். வேட்பாளர் 3.76% வாக்குகளை பெற்றிருக்கிறார். தமாக அப்படி பார்த்தால் திமுகவின் தோல்விக்கு காங்கிரஸ் பிரித்த 3.76% வாக்குகளை தோல்விக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அப்படி பார்த்தால் இங்கே காங்கிரசிற்கு 3.76% வாக்குகளும் பிஜேபிக்கு 2.13% வாக்குகளும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
9ஆம் ஆண்டு பிஜேபி கூட்டணி சார்பில் பிஜேபி திமுக கூட்டணி சார்பில் ரங்கராஜன் குமாரமங்கலம் மீண்டும் வெற்றி பெறுகிறார். அப்போது வாஜ்பாய் அலை வீசியதால் ரங்கராஜன் குமாரமங்கலம் அவர்கள் 54.61% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். பாமகவில் இருந்து தாவி காங்கிரஸ் சென்று காங்கிரஸ் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட அடைக்கலராஜ் 42% வாக்குகள் பெற்று 99ஆம் ஆண்டு தோல்வி அடைகிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு 2.5% வாக்குகளை பெறுகிறது. 2004ஆம் ஆண்டு மதிமுக சார்பில் எல். கணேசன் அவர்கள் போட்டியிட்டு 63% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். இந்த தேர்தலில் ஜெயலலிதா எதிர்ப்பு மற்றும் வாஜ்பாய் அவர்கள் தோற்ற தேர்தல் என்பதால் மதிமுக, அதாவது திமுக கூட்டணி 63% வாக்குகளை பெறுகிறது. திமுக 33% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. 99ஆம் ஆண்டு இங்கு போட்டியிட்ட ரங்கராஜன் குமாரமங்கலம் அவர்கள் மரணமடைந்தார். அப்போது 2001ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுடன் சேர்த்து திருச்சி நாடாளுமன்றத்திற்கு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் பாமகவிலிருந்து அதிமுகவுக்கு போட்டியிட்ட திருச்சி அதிமுகவுக்கு வந்து திருச்சியில் போட்டியிட்ட தலித் எழில்மலை அவர்கள் வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிஜேபி வேட்பாளர் சுகுமாரன் நம்பியார் தோல்வியடைந்தார். 2009ஆம் ஆண்டு திமுக தமிழகம் முழுக்க 28 தொகுதிகளில் தோற்றது. அப்போது ஈழப் பிரச்சனை உச்சத்தில் இருந்தது மற்றும் மின்வெட்டினால் திருச்சியில் உள்ள தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டது போன்றவை அதிமுகவுக்கு சாதகமாக அமைந்தது. அதிமுக வேட்பாளர் ப. குமார் அவர்கள் 61.65% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். காங்கிரஸ் வேட்பாளர், அதாவது திமுக கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் சார்பாலா தொண்டைமான் அவர்கள் 41.0% வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார், தோல்வியடைகிறார். அவர் 0.60% வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைகிறார். வாக்கு வித்தியாசம் வெறும் 4335 தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வாக்குகளும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வந்தது. ஸ்ரீபெரும்புதூரில் அதிமுக பெருவாரியான வாக்குகள் திமுகவை விட வித்தியாசத்தில் பெற்றது. அதனால் தான் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அதனால் தான் ஜெயலலிதா ஸ்ரீரங்கத்தில் அடுத்த 2011ஆம் ஆண்டு இடைத்தேர்தல் 11ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார் என்றும் கூறப்படுகிறது. அவர் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். தேர்தலில் தேமுதிக வேட்பாளர் 8.61% வாக்குகளை பெற்றிருந்தார். தேமுதிக 8.67% வாக்குகளை பிரித்தும் திமுக கூட்டணியால் இங்கு வெற்றி பெற முடியவில்லை.
பிஜேபி வேட்பாளர் 4.23% வாக்குகளை பெற்றிருந்தார். தற்போது திருச்சி தொகுதியின் வேட்பாளர்களாக திமுக கூட்டணி சார்பில் மதிமுகவின் துரை வைகோ அவர்களும் அதிமுக சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது பிஜேபி கூட்டணியில். அப்படி பார்த்தால் சாருபாலா தொண்டைமான் அவர்களை போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சாருபாலா தொண்டைமான் முன்பு திருச்சி மேயராகவும் இருந்தவர். அவர் காங்கிரஸ் சார்பில் திருச்சி மேயராகவும் இருந்தவர். 14ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதாவின் இலவச அலையால் ப. குமார் மீண்டும் 48% வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார் அதிமுக வேட்பாளர். கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் இளங்கோவன் 15.57% வாக்குகளை பெறுகிறார். அதிமுக கூட்டணி மற்ற தொகுதிகளில் 20, 25, குறைந்தது 25, 24 என்ற அளவில் பெற்றது. இங்கே தேமுதிக வேட்பாளர் மிக குறைந்த வாக்குகளை பெறுகிறார். எதிர்ப்பு அலை அதிமுக அரசிற்கு எதிரான அலை வீசியதால் திருநாவுக்கரசர் 59.7% வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். திருநாவுக்கரசர் அவர்கள் சுமார் 4,60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். இந்த தேர்தலில் தேமுதிக அடைந்த படுதோல்வி அடுத்த தேர்தலில் எதிரொலித்தது. அதிமுக தேமுதிகவை கூட்டணியிலிருந்து கழட்டி விட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாருபாலா தொண்டைமான் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிட்டு 9.69% வாக்குகளை பெறுகிறார். இவர் காங்கிரஸிலிருந்து அதிமுக சென்று பின்னர் தினகரன் அணிக்கு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு நாம் தமிழர் 6.27% வாக்குகளை பெறுகிறது. அவர்கள் நான்காம் இடம் பிடிக்கிறார்கள். நீதி மய்யம் 4% வாக்குகள் பெற்று ஐந்தாம் இடம் பிடிக்கிறது. 1.39% வாக்குகள் பெற்று ஆறாம் இடம் பிடிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சியை பொறுத்தவரை கடந்த கால தேர்தல் முடிவுகளை பற்றி பார்க்கும்போது அதிமுகவின் கையே ஓங்கி இருக்கிறது. கடந்த கால தேர்தல் முடிவுகளின்படி அதிமுகவின் கை ஓங்கி இருந்தாலும் இந்த தேர்தலில் திமுக கூட்டணி திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 தொகுதிகளையும் 6 சட்டமன்ற தொகுதிகளையும் கையில் வைத்திருப்பது அவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். குமுதம் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணியானது 29.25% வாக்குகளுடன் முன்னணியில் உள்ளது. முதலிடத்தில் உள்ளது திமுக கூட்டணி. திமுக 24.25% வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளது. தமிழர் 12.25% வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தில் உள்ளது. நான்காம் இடத்தை 9.5% வாக்குகளுடன் பிஜேபி கட்சியானது பிடிக்கிறது. ஐந்தாவது இடத்தை 7.75% வாக்குகளுடன் தேமுதிக பிடிக்கிறது.
தேமுதிக அதிமுகவானது இணைந்து 32% வாக்குகளை பிடிக்கிறார்கள். திமுக கூட்டணி 29.25% வாக்குகளை தான் பிடிக்கிறார்கள். அப்படி பார்த்தால் இந்த தொகுதியில் அதிமுக தேமுதிக கூட்டணி 1.75% வாக்குகள் வித்தியாசத்தில் முந்துகிறது. 7% வாக்குகளுடன் நோட்டா ஆறாவது இடத்தை பிடிக்கிறது. மக்கள் முன்னேற்றக் கழகம் 5.67%உடன் இடத்தையும் 4.33% வாக்குகளுடன் எட்டாவது இடத்தையும் பிடிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருச்சிக்கு தெற்கே வன்னியர்கள் இல்லை என்று கூறப்பட்டாலும் திருச்சியில் பெரும்பாலான வன்னியர்கள் மற்றும் கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்களும் தொழில் செய்வதை பார்த்திருக்கிறேன். அதனால் பாமக இங்கு 4% வாக்குகளை பெற்றிருக்கிறது. திமுக ஆட்சி மோசம் என்று 57.25% பேர் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக திருச்சி, சென்னை மற்றும் கன்னியாகுமரி மற்றும் மேற்கு மண்டலங்களில் படித்தவர்கள் மற்றும் தொழில் வளர்ச்சியடைந்த மாவட்டங்களில் திமுக ஆட்சிக்கு எதிரான அலை இருப்பதை இது காட்டுகிறது. திமுக ஆட்சி நன்றாக இருப்பதாக 26.5% பேர் கூறுகிறார்கள். திமுக ஆட்சி நன்றாக இருப்பதாக கூறியவர்களை விட மோசம் என்று கூறுபவர்களின் எண்ணிக்கை 2 மடங்குக்கும் சற்று அதிகமாக உள்ளது. திமுக கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு. திமுக ஆட்சி சுமாராக உள்ளதாக 17.17% கூறுகிறார்கள். உற்று நோக்கினால் தெரியும், அதிமுகவானது அதன் அடிப்படை வாக்கு வங்கியை பெற்று வருகிறது. அதற்கு வரவேண்டிய ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் வரவில்லை, பிரிந்து போகிறது என்றாலும் கடந்த முறை வெறும் 1% பெற்ற நோட்டோவானது 7% பெறுகிறது. அப்படி இருக்க வாய்ப்பில்லை. நோட்டோ 2% தான் பெறும். அப்படி பார்த்தால் அந்த 5% கூட அதிமுகவுக்கு வர வாய்ப்பு உண்டு. பிஜேபிக்கு விழுந்த 9.5% கூட கடைசி நேரத்தில் மக்கள் வாக்கை வீணடிக்க வேண்டாம் என்று பிஜேபிக்கு விழுந்தது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு, அது வாக்கை வீணடிக்க வேண்டாம் என்று அதிமுகவுக்கு அளிக்க வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே அதிமுக தேமுதிக கூட்டணியானது 1.75% முந்துகிறது திருச்சியில். இந்த நிலையில் நோட்டாவுக்கு விழுந்த அதிகப்படியான வாக்குகள் முடிவு செய்யாதவர்கள், அதுவும் அதிமுகவுக்கு வர வாய்ப்பு உள்ளது. பிஜேபியின் வாக்குகளும் அதிமுகவுக்கு வர வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பாமக, அமமுக, அதிமுக, பாமக, அமமுக போன்ற கட்சிகள் பிஜேபியுடன் கூட்டணி வைத்து விரும்பாதவர்களும் அதிமுகவுக்கு அளிக்க வாய்ப்பு உள்ளது. ஆட்சிக்கு எதிராக 57% பேர் கருத்து தெரிவித்திருப்பது திமுகவிற்கு மைனஸ், அதிமுகவிற்கு ப்ளஸ் பாயிண்ட். மேலும் இந்த தொகுதி திமுக போட்டியிடாமல் கூட்டணி கட்சியான மதிமுக, அதுவும் அவர்களின் பம்பரம் சின்னத்தில் போட்டியிடலாம், அதுவும் அவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்.
ஆனால் அதிமுக வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். 2009ஆம் ஆண்டும் இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக தமிழகம் முழுவதும் 28 தொகுதிகளில் வெற்றி பெற்ற போதும் அதிமுக கூட்டணி 12 தொகுதிகளில் வென்ற தொகுதிகளில் இது ஒன்று. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏவாக இருந்து அங்கேயும் நிறைய செய்திருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த தொகுதியானது அதிமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு. அதிமுக இங்கே முந்துகிறது. அதிமுக சார்பில் புதுமுகங்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் ப. குமார் போன்ற ஏற்கனவே 2 முறை எம்பியாக இருந்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது எந்த அளவுக்கு அதிமுகவை இந்த தேர்தலில் பாதிக்கும் அல்லது அது அவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக மாறுமா என்பதையும் தேர்தலில் பார்க்கலாம். திருச்சியை பொறுத்தவரை இங்கே அதிமுக முந்துகிறது.